அதிர்ச்சி! 400 கிலோ யுரேனியம் மாயம். இது 10 அணுகுண்டுக்கு சமம். ட்ரம்ப் பேச்சுக்கு ஈரான் வைத்த ஆப்பு. அமெரிக்கா ஈரானின் அணு ஆயுத இருப்பை அழித்துவிட்டதாக ட்ரம்ப் கூறி வந்தார். ஆனால் எங்க இருக்குன்னு தெரியலேன்னு அமெரிக்க அதிகாரிகளே இப்போ சொல்றாங்க. முக்கியமா ஃபோர்டோ அணு ஆலையை தாக்கிய போதும் அங்கிருந்த 400 கிலோ யுரேனியத்தை ஈரான் நகர்த்திவிட்டதுன்னு இஸ்ரேல் தகவல் சொல்லியிருக்கு. இதை வச்சு 10 அணுகுண்டுகள் கூட தயாரிக்க முடியுங்கிறது தான் பெரிய ட்விஸ்ட். ஈரான் அமெரிக்காவின் அச்சுறுத்தல்கள் வந்ததும் இந்த யுரேனியத்தை 10 கார் டிக்கிகளில் வச்சு எங்காச்சும் மாத்தி வச்சிருக்காங்க. இது 60% சுத்திகரிக்கப்பட்டது. 90% அணுகுண்டில் பயன்படுத்தலாம். இதனால உலகப்போர் அபாயம்னு ட்ரம்ப் சொன்னாரே. ஆனா யுரேனியம் எங்கேன்னு தெரியாம எப்படி அழிச்சாங்கன்னு கேள்விகள் கிளம்பியிருக்கு. ட்ரம்ப் சொன்ன 3 தளங்களும் முழுசா அழியலைன்னு இஸ்ரேல் ராணுவம் சொல்றது வேற. அமெரிக்க தாக்குதல் நடந்தும் இவ்வளவு யுரேனியம் எங்கே போச்சுங்கிறது பெரிய மர்மம். இது உலக பாதுகாப்புக்கே ஒரு சவால். இந்த யுரேனியம் உண்மையாவே எங்கே இருக்கு? இது உலகத்துல என்ன மாதிரி தாக்கத்தை உருவாக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை சொல்லுங்க.